4 கோயிலுக்கு 10 கோயிலுக்கு போனோடனே இறைவன் என்னை கைவிட்டுட்டாரு, என்னை வந்து என்ன கவனிக்கல, வந்து எனக்கு ஒன்றும் செய்யவே இல்லை அப்படின்ட்டு நம்மள வருத்தப்படுறவங்க இருக்கிறாங்க. பதமுக்தியவே தூக்கி எறிகிறேன்னு சொல்றாரு திருமூலர். அப்படின்னா அவருடைய பக்குவம் எங்க இருக்கு, மற்றவருடைய பக்குவம் எங்க இருக்கு? ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலர் திருமந்திரத்திலே 8வது தந்திரத்திலே 30வது பகுதி புறங்கூறாமை என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடல். பதமுத்தி மூன்றும் பழுதென்று கைவிட்டு இதமுற்ற பாச இருளை துறந்து மதமற்று மாற்றிவிட்டாங்கே இதம் உற்றவர்கள் சிவசித்தர்தாமே. ஒரு சிறப்பான ஒரு பாடல். பதமுக்தி பரமுக்தி அப்படின்னு ஆன்மீக மெய்யடியார்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற ஒரு தகுதி. பதமுக்தி மூன்று அப்படிங்கிறது சாலோகம், சாமீபம், சாரூபம். சாயுட்சியம்ங்கிறது பரமுக்தியில சேரும். இந்த மூன்றும் பதமுக்தியிலே வந்துவிடும். இது மூன்றும் பதமுக்தி மூன்றும் பழுதென்று கைவிட்டு, இந்த மூணையும் கைவிட்டு அப்படிங்கிறாரு. இந்த மூணு என்னன்னா சாலோகம், சாமீபம், சாரூபம். இதுக்கு ஒரு உதாரணமா சொல்றதுன்னா, சாலோகம் அப்படின்னு சொன்னா சிவ கைலைக்கு சுந்தரர் எழுந்தருளினார் அப்படின்னு இருக்கும். கைலைனா இறைவன் இருக்கின்ற இடம். அப்ப கைலைக்கு சுந்தரர் அடைந்தது சாலோக முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சாலோகம் சாமீபம்னா ரெண்டாவது இறைவனுக்கு அருகாமையில் இருத்தல் அப்படின்னா. இப்ப இறைவனுக்கு அருகாமையில் இருத்தல் அப்படிங்கிறது காரைக்கால் அம்மையார் உதாரணத்துக்கு சொல்லலாம். அவங்க வந்து ஆடும் திருக்கூத்தின் கீழ் பாதத்தில் நான் எப்பொழுதும் இருக்க வேண்டும்னு காரைக்கால் அம்மையார் சொல்லுவார். இறைவன் ஆடும் பாதத்துக்கு கீழே நான் எப்போதும் இருக்கணும் அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா திருவாலங்காட்டிலே இறைவன் திருநடம் புரிவதற்கு கீழே காரைக்கால் அம்மையார் இருப்பார். இறைவனுக்கு அருகாமையிலேயே எப்போதுமே நாங்க இருக்கணும்னு நினைக்கிறது வந்து சாமீபம். சாமீபம்னா அருகாமையில இருக்கு. சமீபம் அப்படிங்கிறத சாமீபம். சாலோகம்னா இறைவன் உலகத்திலே நாம் இருக்க வேண்டும் நினைக்கிறது. சாரூபம் அப்படின்னு சொன்னா ஜோதியாக, இப்ப ஞான சம்பந்தர் வந்து ஜோதியில் கலந்தார் அப்படின்னு. ஜோதி என்பது இறைவனுக்குரியது, இறைவனுடைய வடிவம், கற்பனை கடந்த ஜோதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப ஜோதியின் வடிவத்துல தன்னை இணைத்து கொண்டார் அப்படிங்கிறது ஞான சம்பந்தர். இந்த மூணு பேருமே ஒரு உயர்ந்த பதமுக்தி தான் அது. ஆனா திருமூலர் வந்து அந்த பதமுக்தி மூணுலயும் பிரச்சனை இருக்கு, அதுல குறைபாடு இருக்கு, அது வேண்டாம் அப்படிங்கிறாரு. என்ன காரணம் சொல்றாரு திருமூலர் அப்படின்னா, சாயுட்சியம்னா இரண்டரை சிவத்தோடு இரண்டரை கலந்து சிவமம் தன்மை பெற்று இருப்பதுதான் முக்கியம். இது மூணும் வந்து ஒரு குற்றமுடையது. ஏன்னா பாசம் அப்படிங்கிறது சாலோபம் உள்ளவர்களுக்கும் சாமீபம் உள்ளவர்களுக்கும் சாரூபம் உள்ளவர்களுக்கும் இந்த மூன்று பேருக்குமே பாசம் என்பது இதமுற்ற பாசம். அங்கே ஒரு வகையான ஒரு பாசம் என்பதற்காக தான், அதனாலதான் திருமூலர் சொல்வாரு, ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு ஆயினும் இறைவனுக்கு அருகாமையிலே நான் இருக்கிறதுங்கிறது பதமுக்தி. ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின், அது வேண்டாம் அப்படிங்கிறார். இறைவனுக்கு அருகாமை, இறைவனோட கலந்துருணுமே தவிர இறைவன் எனக்கு அருகாமையில் இருக்கணும் அப்படிங்கிற ஆசையை தூக்கி எறிங்க அப்படிங்கிறார். அது போலத்தான் இதமுற்ற பாச இருளை துறந்து மதமற்று, மதமற்று அப்படிங்கிறது என்னன்னா யான் எனது அப்படிங்கிறது தான் ஆணவம். யான் எனது அப்படிங்கிறத துறந்து மதமற்று மாற்றி விட்டாங்கே இதம் உற்றவர்கள் சிவசித்தர் தாமே. அந்த இதம் உற்றவர்கள் சிவசித்தர் தாமே என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. இதம் அப்படின்னா இறை தன்மையோடு இரண்டா கலத்தல், அதான் இதம் உற்றவர்கள், அந்த சிவசித்தராக அவர்கள் இருப்பார்கள். இப்ப பதமுக்திங்கிறதும் எல்லாம் ஒன்றும் சாதாரண மனிதர்களுக்கு கிடைப்பது அல்ல, ஒரு உயர்ந்த நிலைதான். அந்த பதமுக்தியே வேண்டாம் அப்படிங்கிற அந்த பதமுக்தியில தான் வந்து இந்த அட்டமா சித்திகள், இறைவன் இப்ப எப்படி ஒரு முதலை ஒரு சிறுவனை விழுங்கியதையும் சுந்தரர் வந்து அட்டமா சித்தினால அதை வந்து அந்த மீட்டார், முதலையை மீட்ட சிறுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு அட்டமா சித்தி, இந்த பதமுக்தி உள்ளவர்களுக்கு தான் இந்த ஒரு புகழ், ஒரு மதிப்பு வாய்ந்த ஒரு அடியாருங்கிற ஒரு இது. இவருக்கெல்லாம் சிவிகையே ஒரு முத்து சிவிகையே கொடுத்தாரு ஞான சம்பந்தர். எப்பவுமே அவர் வந்து நடந்தே போக மாட்டார், பல்லக்கில் தான் போவார். இறைவன் அந்த முத்து சிவிகையை கொடுத்தார். பதமுக்தி என்பதும் கிடைத்தற்கரிய ஒரு பேரு தான், அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அந்த சாதாரணமானது அல்ல அப்படிங்கிறதையும் திருமூலர் அதை வந்து அதை அது அதை விட்டு விலகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது பழுதுன்னே சொல்றாரு. ஒரு ஒரு ஒன்றை வந்து பழுது அப்படிங்கிறாரு. இப்ப சில அடியார்கள் நீங்களே பார்ப்பீங்க, பேரோடும் புகழோடும். இப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படிங்கிறவரு நல்ல பேரோடும் புகழோடும் செல்வாக்கு, செல்லும் இடமெல்லாம் வந்து அவருக்கு வந்து பொன்னும் பொருளும் செல்வம் உலகியல் எல்லாமே அவருக்கு கிடைத்தது. அது மாதிரி நீங்க வந்து ஞான சம்பந்தருக்கும் அவருக்கு முத்து சிவிகை, அவர் ஒன்றும் பெரிய கஷ்டப்பட்டது மாதிரி எல்லாம் வாழ்க்கையில இருக்காரு. எங்க போனாலும் அவர் நினைச்சது நடக்கும். அது மாதிரி அவர் எவ்வளவுதான் சூழ்ச்சி எதிரிகள் செய்தாலும் அதில் இருந்து வென்றார். இவங்க காரைக்காலம்மையார் பொறுத்தவரை அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் இறைவனுக்கு அருகாமையிலே எப்போதுமே இருக்கணும்னு அவங்க நினைச்சாங்க. இவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை ஏற்படுத்திக்கிட்டாங்க. பேய் உருவம் எடுத்து அவங்க ரொம்ப கஷ்டங்க பேயாவே தெரிந்தாங்க. அப்ப இது ஒரு பாசம். இந்த மூணு பேருக்கு அடிப்படையில என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு பாசம், இதமுற்ற பாசம், இதமான. அப்ப இந்த சூடு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப சூடா இல்ல, ரொம்ப இதமா இருக்கு. டீ குடிக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு இதமான சூட்டுல கொடுங்க. அப்ப இந்த அழகா ஒரு வார்த்தையை போடுறாரு திருமூலர், இதமுற்ற பாசம் அப்படிங்கிறாரு. ஒரு மென்மையான ஒரு பாசம் அதுல இருக்கு. அது வந்து என்ன சொல்றாரு, துறக்கணும் அப்படின்னு. அதை விட்டு நான் திருமூலர் வந்து அது அந்த சிந்தனை அவருக்கு உண்டு. எல்லாருமே ஒரு அடியார் அப்படின்னா எல்லாருமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் ஒரு அடியார் அப்படின்னு இந்த உலகத்துக்கு தெரியணும். இறைவனுக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கம் இருக்கு அப்படிங்கிறது, இறைவனுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கம் இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும்னு நினைப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தெரியும் இறைவனுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கம் இருக்குன்னு. இப்ப எமக்கும் இறைவனுக்கும் ஒரு நெருக்கம் இருக்கிறது மக்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது, இந்த உலகத்துக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஆனா பதமுத்தி அந்த நிலையில இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாடல்கள் எழுதுவாங்க, அவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிடுவாங்க. இப்போ ஒரு பாடலை எழுதுறாரு ஞானசம்பந்த பாடல, அதை படிக்கிறவங்களுக்கு எவ்வளவு அற்புதமா எழுதியிருக்காரு, அப்ப அவருக்கு இறைவனுக்கு எவ்வளவு ஒரு நெருக்கம் இருந்திருக்குது. வள்ளலாரே சொல்ற, எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தம் சொல்றாருல்ல, எனக்கு இறைவனுக்கும் ஒரு பெரிய நெருக்கம் இருக்கு அப்படிங்கிறார். இவர் வந்து அப்பர் சுவாமிகள் வாழ்க்கையில எவ்வளவு இறைவன் விளையாடுவார், அதான் உலகத்துக்கே தெரியுது. அப்ப அவர் எங்கேயோ பிறந்தவர், ஆனா அது வந்து திங்களூர்ல பிறந்த இவருக்கு அப்பூதி அடிகளுக்கு அவருடைய பெருமை தெரிகிறது. அந்த காலத்துல எல்லாம் எந்த ஒரு மீடியாக்களும் கிடையாது, தொலைத்தொடர்பு தகவலும் கிடையாது. அப்பர் சுவாமிகளுடைய வாழ்க்கையில இவ்வளவு அற்புதங்கள் நடந்திருக்கு. ஆனா அதுக்கும் கிட்டத்தட்ட 300, அப்போ ஒரு 200 கிலோமீட்டர்ல ஒரு செய்தி தாண்டி அப்போ அந்த காலத்துல போகுது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா கம்யூனிகேஷன் கிடையாது, எங்கேயும் நடக்குது அவரு அப்பர் சுவாமிகளுடைய வாழ்க்கையில. ஆனா எங்கேயும் இருக்கிற திங்களூர்ல இவர் அப்பர் சுவாமிகளுடைய சரீரத்தை கேள்விப்படுறாரு அப்படின்னா இந்த அளவுக்கு புகழ் விரிந்து இருக்கணும் தமிழ்நாடு அளவுல. இன்னைக்கு இவ்வளவு மீடியாக்கள் இவ்வளவு இது இருந்தாலும் இப்ப நம்மளை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா அப்ப தெரிஞ்சிருக்கே, அப்ப ஞானசம்பந்தர் வாழ்க்கையில இவ்வளவு அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு. அப்ப இந்த பதமுக்தி அப்படிங்கிறது நீங்க அந்த 63 நாயன்மார்களே நீங்க பாத்தீங்க அப்படின்னா இறைவன் வந்து அடியார்களை அறிமுகப்படுத்துவார். 63 நாயன்மாருமே இறைவன் வந்து அறிமுகப்படுத்தினதுனாலதான் இந்த உலகத்துக்கு தெரியும். அது சிறுத்தொண்ட நாயனார் வாழ்க்கையில பிள்ளைய கறி சமைச்சு போடுன்னு அவர் ஒரு வார்த்தை கேட்காம இருந்திருந்தா அவருடைய வரலாறு இன்னைக்கு தெரியாது நம்மளுக்கு. அப்படியே ஒவ்வொருத்தருடைய அடியார்களே, இப்ப இளையாங்குடி மாற நாயனார் வீட்டுக்கு அவர் வராம இருந்திருந்தாருன்னா சிவபெருமான் அவர் இளையாங்குடி மாற நாயனார் யாருன்னே இன்னமும் நமக்கு தெரியாது. அப்ப இறைவனே நினைக்கிறாரு, இவர்கள் வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் இவர்களை. அது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இறைவன் தானே தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறதுங்கிறது வேற. மக்கள் வந்து எனக்கும் இறைவனுக்கும் ஒரு நெருக்கம் இருக்குங்கிறத எப்படி தெரியும்? ஒரு பாடல் எழுதுவாங்க, அது அற்புதமா இருக்கும். இல்லைன்னா ஒரு வார்த்தையே சொல்றாங்க, அது ஒரு அற்புதமான ஒரு அருள்வாக்கு. சில பேர் சொல்றாங்களா, ஒரு பெரிய அருள்வாக்கு சித்தர், அவர் அருள்வாக்கு சொன்னார்னா அப்படியே பலிக்குது. அப்ப அவர் வந்து அவருக்குள்ள ஏதோ ஒரு சக்தி அதை அறிமுகப்படுத்துகிறார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள்கள் வந்து தெரிய வருகிறது அவருக்கு ஒரு பெரிய தெய்வ சக்தி இருக்கு. இது எல்லாமே இது பதமுக்தியிலே சேரும். இது எல்லாமே ஒரு இதமுற்ற பாச இலை ஓடிக்கொண்டிருக்கும். அது தேவையில்லை. திருமூலர்லாம் அவர் காலத்துல அவர் 3000 பாடல் எழுதி முடிக்கிறவர்களையும் இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு பாடல் எழுதுவாரு. அது என்ன, அவர் வாழும் பொழுது அவருக்கு ஒரே ஒரு சீடர் கூட அவருடைய பாடலை எடுத்து எங்க குருநாதர் இவ்வளவு பெரிய திறமையா பாட்டு எழுதியிருக்காரு, இதுதான் உலகத்துக்கு இருந்தா அவர் அடுத்தவர் சொல்லியிருப்பார், அவர் அடுத்தவர் சொல்லியிருப்பார், அவர் பேர் என்ன சொல்லியிருப்பார். திருமூலர்ங்கிறது நாமா வச்ச பேர் தான். திருமூலர் மூலன் உடலில் அவர் நுழைந்ததுனால் திருமூலர், வேற ஒண்ணும் கிடையாது. அவர் பாடல்ல நான் மூலன் உரை செய்த 3000 தமிழ் அப்படின்னு அவர் சொன்னதுனால சரி, மூலன் உரை செய்த 3000 தமிழ் அப்படிங்கிறது வர்றதுனால மூலன் அவர் திருங்கிறது அடைமொழி எல்லாருக்குமே வர்றது.
ஊர் பேர்லயே திரு சேர்ந்து வரும். திருவிடை மருதூர், திருப்பனந்தாள், திருக்கோகரணம் அப்படின்னு திருங்கிறது ஒரு அடைமொழி. அது போல அந்த மூலரோடு திரு சேர்ந்தது, அதனால திருமூலர் ஆயினார். அப்ப அவருக்கு ஒரு சீடர் கையில இவர் இந்த 3000 பாடலை எழுதி கொடுத்திருந்தாருன்னா எழுதுனவர் பேர் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அவருடைய வரலாறு என்னன்னே தெரிஞ்சிருக்கும். அவருடைய வரலாறும் தெரியாது, அவருடைய பேரும் தெரியாது, எல்லாமே தோராயமா அது இது எப்படி குளத்துக்குள்ள இருக்கிற கொம்பை பார்த்துட்டு இது பசு மாடு, காளை மாடு, எரும மாடுன்னு நம்ம சொல்றது மாதிரி ஒன்றுமே தெரியாம இந்த 3000 பாடலை வைத்துக் கொண்டு அவர்களே ஒரு ஒரு தோராயமா நம்ம கணிக்கலாம், இப்படிதான் இருந்திருப்பாரு, இப்படிதான் வந்து வாழ்ந்திருப்பாரு அப்படின்னு. இப்ப அவங்களுக்கெல்லாம் பதமுக்திங்கிறது இல்லை, அதை பத்தி அவங்க பொருட்படுத்தவே இல்லை. அது இறைவனும் அறிமுகப்படுத்தலை. இவர் பாடலை எழுதி அங்க வச்சுட்டு போயிட்டாரு, அங்க சிதம்பரத்துல வச்சுட்டு போயிட்டாரு. அதை வெளியில வரக்கூடாது, இது தெரியக்கூடாதுன்னு நினைச்சு பல நூற்றாண்டுகள் உள்ளவே இருந்தது. ஞானசம்பந்தர் தான் காட்டி கொடுத்தாரு திருமூலர்ன்னு சொல்றாங்க. அதுக்கு பிற்பாடு வந்து ராசராச சோழன் தான் அதை வந்து போராடி அதை எடுத்ததுன்னு ஒரு கருத்து இருக்கு. அந்த திருமூலர் திருமந்திரம் வந்து ஆக ரொம்ப பிற்காலத்துலதான் அது கிடைத்தது. அது எதுக்கு சொல்ல வரோம்னா, அவங்க இந்த பதமுக்தியை பத்தி கவலையப்படலை. இப்ப காரைக்காலம்மையாரை பத்தி தெளிவா அவர் வந்து எங்க இருந்தாரு, அவர் பாடல்லாம் எழுதியிருக்காங்க, ஞானசம்பந்தர். இந்த அளவுக்கு திருமூலர்லாம் ஏன் அப்படின்னா அவரே அந்த பாடலே இதுதான் சாட்சியம், அந்த ஒரு பாடல் தான் சாட்சியம். எனக்கு இந்த பதமுக்தி எனக்கு வேண்டாம், இந்த அட்டமா சித்திகள், இந்த இறைவன் வந்து அறிமுகப்படுத்துறது, நான் ஒரு இந்த உலகத்துல வந்து அருள்வாக்கு சித்தர் பெரிய இது தொட்டாலே குணமாகும், அவ இப்படி எல்லாம் ஒரு சித்தி பெற்று இந்த உலகத்துல இது பண்றது, இதெல்லாம் வேண்டாம், எனக்கு தேவையே இல்லை. அதுல ஏதோ ஒரு பழுது இருக்கு. என்ன பழுது? இதமுற்ற பாசம். அது கொஞ்சம் கொஞ்சம் இருள்ல கொண்டு போய் தள்ளும். மதமற்று நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நான் எனது என்ற மதமற்று மாற்றி விட்ட ஆங்கே இதம் உற்றவர்கள் இறைவனோடு இரண்டு சிவனேன்னு. சிவன் எப்படி இருக்காரு? மறைந்து இருக்கிறார். சிவன் அப்படியே இவ்வளவு உலக படைச்ச கடவுள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு நம்மளா வந்து சிவலிங்கமா வச்சு அங்க இறைவன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கோம். இறைவனுடைய தன்மை என்ன? மறைந்து இருத்தல், மறைந்து வாழ்வது. அப்ப அதே போலதான் வந்து இந்த சிவ சித்தர்கள்லாம் அவங்க எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அவங்க அப்படிங்கிறது மறைந்து வாழ்கிறார்கள். அவர்கள் தான் சிவ சித்தர் தாமே அப்படிங்கிற சிவ சித்தர்கள் உள்ள தகுதி இதுதான். ரொம்ப இந்த சிவசித்தருங்கிற செய்தியை சேக்கிழார் உள்வாங்கிக்கிட்டு தான் பெரிய புராணத்துல ஒரு செய்தியை சேர்க்கிறார் அவர். வந்து வீடும் வேண்டா விரலில் விளங்கினர் அப்படிம்பாரு. வீடுனா எனக்கு இறைவன் வந்து ஒரு பெரிய முக்கிய கொடுக்கணும்னு கூட கேட்க மாட்டாங்களா. அப்ப எப்படி இறைவனோட கலந்துடணும், அவ்வளவுதான். நீ என்ன எனக்கு எதையாவது ஒண்ணு, நீ எனக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம், எனக்கு நீ அட்டமா சித்தியை கொடுக்க வேண்டாம், எனக்கு பெரிய ஆற்றலை கொடுக்க வேண்டாம், என்ன உலக மக்கள்லாம் என்ன தெரிஞ்சுக்க வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ எப்படி மறைஞ்சிருக்கியோ அதே மாதிரி நானே மறைந்து இருந்து நான் வந்து உன்னோட கலந்துடணும், அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய தியாகம். அதை உள்வாங்கிட்டு சேர்க்கிறார். வீடும் வேண்டாம் விரலின் விளங்கினார். வீடு அப்படின்னா முக்தி. இறைவா எனக்கு நீ முக்தியை கொடு அப்படின்னு கூட வார்த்தையை கேட்க மாட்டாங்க. அவன் வேற எதை கேட்க போறாங்க? முக்தியவே அவங்க கேட்கல அப்படின்னா வேற எதை கேட்க போறாங்க? அவ்வளவு பெரிய அற்புதமானது சிவசித்தருடைய தன்மை அப்படின்னு அந்த பாடல் மூலமாக நம்மளுக்கு திருமூலர் தெளிவுபடுத்துகிறார். பதமுக்தி மூன்றும் பழுதென்று கைவிட்டு இதமுற்ற பாச இருளை துறந்து மதமற்று மாற்றி விட்டாங்கே இதமுற்றவர்கள் சிவசித்தர்தாமே. அருமையான ஒரு பாடல். ஆகவே நாம் வந்து ஏதோ ஒரு 4 தடவை நம்ம வந்து ஏதோ கேதார்நாத்தோ பக்திநாத்தோ போனோடனே இறைவன் என்னை வந்து கைவிட்டாரு, நான் ஒரு 10,000 மந்திரம், ஒரு 20,000 50,000, ஒரு 50 லட்சமே வச்சுக்கோங்க. 4 கோயிலுக்கு 10 கோயிலுக்கு போனோடனே இறைவன் என்னை கைவிட்டுட்டாரு, என்னை வந்து என்ன கவனிக்கல, வந்து எனக்கு ஒன்றும் செய்யவே இல்லை அப்படின்ட்டு நம்மள வருத்தப்படுறவங்க இருக்கிறாங்க. பதமுத்தியவே தூக்கி எறிகிறேன்னு சொல்றாரு திருமூலர். அப்படின்னா அவருடைய பக்குவம் எங்க இருக்கு, மற்றவருடைய பக்குவம் எங்க இருக்கு? இறைவனுக்கு அருகாமையில் இருக்கிறதா எனக்கு வேண்டாம், இறைவன் உலகத்துல நான் இருக்கணும் அதுவும் வேண்டாம், இறைவன் ஜோதியாக இருக்கணும் அந்த ஜோதி அதுவும் எனக்கு வேண்டாம், உன்னோட நான் கலந்துடணும் அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய உணர்வு மிக்க ஒரு பாடல், இது ரொம்ப சிறப்பான ஒரு பாடல். பதமுக்தி மூன்றும் பழுதென்று கைவிட்டு இதமுற்ற பாச இருளை துறந்து மதமற்று மாற்றிய விட்டாங்கே இதமுற்றவர்கள் சிவசித்தராமே என்ற ஒரு உணர்வு பூர்வமான ஒரு பாடலை நமக்கு தந்திருக்கிறார் திருமூலர். எனவே அந்த சிவமாம் தன்மையோடு இரண்டரை கலந்திருப்பதுதான் ஒரு உயர்ந்த நிலை. அதை விட்டுட்டு நம்ம வந்து அது வேணும் இது வேணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எல்லாமே வந்து அது என்னன்னா ஒரு இதமுற்ற பாசம்தான். அது வந்து இப்பதான் தெரிஞ்சிருக்கும் அந்த பாடலை ஏன் சொன்னார், ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு ஆயினும், நான் இறைவனுக்கு அருகாமையில் இருக்கிற ஆசை இருந்தாலும் எனக்கு அது வேண்டாம் அப்படிங்கிறார். அப்ப இதை விட பெரிய நிலை அது, இறைவனோட இரண்டரை கலத்தல் என்பது அதை விட பெரிய நிலை அது என்பதை நாம் புரிந்து கொண்டு இருந்தால் திருமூலருடைய ஆழ்ந்த அனுபவம் உங்களுக்கு சிறப்பாக தோன்றும். இதன் பேரில் இருக்கிற உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டறியலாம்.